So this is for class eleven unit five from Gomathi Maths channel. சரியான விடையை தெரிவு செய்க. எது தவறு, பின்வருவனவற்றுள் எது தவறு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்கே நாலு ஆப்ஷன் இருக்குது. இதில் இதுதான் வந்து கரெக்டானது. அதாவது இங்கே தவறானதுங்கிறதுக்கான ஆன்சர் இது. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலான்னா, L for Leela, R for ரேவதின்னு வச்சுக்கோ. இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பேசிக்கிறாங்க, உன்னோட ஹேர் ரொம்ப அடர்த்தியாக இருக்குது அப்படின்னு. பட் ஆக்சுவலாக அப்படி இல்லை, சும்மா அவளை வந்து ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடர்த்தி அப்படின்னு வர்றப்போ இந்த ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோ. பின்வருவனவற்றுள் தவறான கூற்று எது? நீரேற்றும் தன்மையின் அளவு மிக குறைவு. ஒரு இடத்துல குடியிருக்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க ரொம்ப தண்ணி வந்து எங்களுக்கு கம்மியாக ஏற்றுறீங்க, த ரொம்ப கம்மியாக இருக்குது, மிக குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது தப்பு. ஆக்சுவலாக வந்து போதுமான அளவு தண்ணீர் ஏற்றப்படுகிறது, மோட்டார் மூலிமா ஏற்றப்படுகிறது. ஸோ இது ஒரு தவறான ஒரு கூற்றாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த ஆப்ஷன் ஆ வந்து கரெக்ட். தேர்ட் ஒன், பின்வரும் சேர்மங்களில் எது கார உலோகங்களுடன் வினைப்பட்டு ஹெச் டூ வாயுவை தருகிறது? இது வந்து இவற்றில் எதுவும் இல்லை, எல்லாமே வந்து ஹெச் டூ வாயுவை கொடுக்கின்றது, அங்கு வெளியேற்றுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அது தவறு. ஸோ இவற்றில் எதுவும் இல்லை. கீழ்கண்ட வினை நிகழ்வு, இங்கே ஒரு வினை நிகழ்வு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாலு ஆப்ஷனில் எது சரின்னு பார்க்கணும். இந்த நிகழ்வில் எம் அப்படின்னு இருக்குது, இங்கே எல்லுன்னு இருக்குது. நம்ம வந்து ஒரு ஹிண்ட் யூஸ் பண்ணுவோம், வரிசைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி. வரிசைப்படுத்துதல்னால் எல் எம் ஏபிசிடி ஆர்டரில் வர்றப்போ எல் எம். ஸோ இங்கே எல், இங்கே எம் வருது. ஸோ இது கரெக்டு. சோடியம் எதில் சேகரிக்கப்படுகிறது? மண்ணெண்ணெய். தென் இதை வந்து ரோபோ அப்படின்னு படிச்சுக்கலாம். தமிழில் ரோபோன்னு எழுதிக்க. ரோபோ ரொம்ப சூப்பராக இருக்குது பார்ப்பா, அங்கே பாரு ரோபோ ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ரோபோ ரொம்ப சூப்பராக இருக்குது பார். ஸோ ஆப்ஷன் ஃபஸ்ட்டு ஒன். தவறான கூற்றை கண்டறியும். இதில் எது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன் இ கரெக்டு. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா, என் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க எனக்கு சால்வை போட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அது இல்லை, அவனாக சும்மா வந்து ஒரு இதுக்காக சொல்லிக்கிறான், எனக்கு சால்வையெல்லாம் போட்டாங்க அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு தவறான கூற்று, சால்வை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். லித்தியம் எதனுடன் மூளை விட்ட தொடர்பு உடையது? லித்தியம் எல், லித்தியம் ஸ்டார்டிங்கில் என்ன வரும்? எல் ஸ்பெல்லிங் வந்து எல்லுன்னு வரும் ஃபார் லித்தியம். மெக்னீஷியத்துக்கு ஸ்பெல்லிங் என்னென்னு ஸ்டார்ட் ஆகும்? எம். அப்போ எல்எம் வரிசை, முன்னாண்ட கூட இந்த மாதிரி பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி வரிசைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை வச்சுட்டு பார்த்தோம்னா எல்லுக்கு அப்புறம் எம். ஸோ இந்த ஆப்ஷன். கார உலோக அயனித்தன்மை ஏறு வரிசை. ஏறு வரிசைன்னா என்ன? ஸ்மால் டு பிக், சின்னதுலேருந்து பெருசு. இதில் வந்து சின்னது ஐங்கிறது சின்னது, எஃப்ங்கிறது ஃபாதர், I for நான், எஃப் ஃபார் ஃபாதர். அப்போ யார் பெரியவர்? ஃபாதர் தான் பெரியவர். அப்போ இந்த ஆப்ஷன் வந்து கரெக்டு. இம்முறையில் உருக்கிய சோடியம் ஹைட்ராக்சைடு மின்னோட்டம் சோடியம் பிரித்தெடுக்கப்படுகிறது. முறைன்னு வர்றப்போ காஸ்ட்லி முறை, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ எந்த முறையில் காஸ்ட்லி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடியது. ஸோ காஸ்ட்னர், கா ஃபார் காஸ்ட்லின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா இங்கே முறைன்னு வர்றதுனால நம்ம காஸ்ட்லிங்கிறத தேர்ந்தெடுக்கிறோம், Castner. Then the next one hydrogen C A C அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே சிஏசி, அடுத்தது வந்து என்னு. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் சிஏசி இருக்குது. இது ரெண்டும் வேண்டாம், இது நம்ம சம்மந்தமே இல்லை. இங்கே சிஏசி இருக்குது, இங்கேயும் சிஏசி இருக்குது. இங்கே என் த்ரீ கரெக்டாக என் டூன்னு கரெக்டாக அப்படின்னு யோசிச்சோம்னா டூ த்ரீங்கிற ஆர்டர் எடு, வரிசைப்படுத்துதல். எதை நம்ம சூஸ் பண்ணுவோம்? டூ, டூவை தாண்டி தான் த்ரீ போகும். ஸோ டூ எடுக்கிறோம். ஸோ இந்த ஆன்சர் வந்து சரியானது. நீரேற்ற ஆற்றலை கொண்டுள்ளது. நீரேற்றம்னாவே எம் ஃபார் மோட்டார், மோட்டர் வச்சு தான் நீரேற்றம் நம்ம. ஸோ இந்த இடத்துல மெக்னீஷியம் அந்த எம் வர்றது எடுத்துக்க. தென் புன்சன் சுடரில் இது இதில் வந்து இது எல்லாமே கலராக கொடுத்துருக்குறாங்க. கலர்னாவே நமக்கு விப்ஜிஆர் அப்படின்னு தெரியும். விப்ஜிஆருங்கிறதுல எத்தனை கலர் இருக்குது? ஏழு கலர் இருக்குது. இப்போ நான் அதை ரவுண்ட் பண்ணதில் பாரு, twenty one, twelve, forty one, sixty five. இதில் எந்த நம்பரு செவனால் டிவைட் பண்ணுது? டுவெண்ட்டி ஒன்னுங்கிற நம்பரை தான் செவனுக்கு டிவைட் ஆகும் இல்லையா? அப்போது சாரி செவன் வந்து டுவெண்ட்டி ஒன்னை டிவைட் பண்ணும். ஸோ இங்கேயும் ஏழு இங்கேயும் ஏழு அப்படின்னு ஒரு அசோசியேஷன் இருக்குது. அதனால் நம்ம இந்த ஆப்ஷன் வந்து சரியானது அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கணும். இந்த கலரில் ஏழு அப்படின்னு வருது, இந்த நம்பர் ஏழோட சம்மந்தப்பட்டது. தென் பதினாலு, எது இந்த கூற்று காரணம் அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே மூணு இருக்குது, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. அடுத்தது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டும் தவறு. இது வந்து கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. இதுதான் சரியானது. எப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணுன்னா இங்கே வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன். கூற்றில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, காரணத்துலேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னால் அந்த விஷயம் சில சமயம் நடக்காமையே போயிடும். ஒரு அமைதியாக இருந்து அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப ஆர்ப்பாட்டமாக சூப்பர் சூப்பர்னு சொல்லி கடைசியில் அந்த விஷயம் நடக்காமையே போயிடுது, தவறாக போய்விடுகிறது. அதனால் அந்த ஆப்ஷன் ஃபோர் தவறாக செல்லுதல். ஸோ இரண்டுமே தவறாக போயிடுச்சு. தென் பதினைந்து, ஒன்று நீரில் கரைகிறது, மற்றொன்று நீரில் கரைவதில்லை. கரெக்டு தான். சிலதெல்லாம் நீரில் கரையும், சிலதெல்லாம் நீரில் கரையாது. ஸோ கூற்று சரி. காரணம், இதிலிருந்து இதுவரை செல்ல செல்ல நீரேற்ற ஆற்றல் குறைகிறது. காலை முதல் மாலை வரை செல்ல செல்ல நமது வேலை செய்யும் ஆற்றல் திறன் குறைகிறது. ஸோ இதுவும் கரெக்டாக இருக்குது. ஸோ இதுவும் சரியான கூற்று, இதுவும் சரியான கூற்று. அப்போ இங்கே எது கரெக்டாக பொருந்தும்? இரண்டும் சரி. இரண்டும் சரி, அதனுடைய விளக்கமும் சரியாக உள்ளது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இரண்டும் சரின்னு இருக்குது, ஆனால் விளக்கம் சரியாக இல்லைன்னு இருக்குது. ஆனால் இதில் விளக்கம் சரியாக உள்ளது. பதினாறு, கார்பன் உலோகங்களில் திறனை காண்க அப்படின்ட்டு இருக்கு. எப்போவுமே நம்ம மோஸ்ட்லி இந்த லாஸ்ட்டை வச்சுட்டு நிறைய இது நம்ம பார்த்துருக்கோம். லாஸ்ட்டில் பாரு, எம்ஜி பிஏ எம்ஜி பிஏ, இது காமனாக இருக்கிறதெல்லாம் கேன்சல் பண்ணி மிச்சம் என்ன இருக்குது? பிஏ. அப்போ ஆப்ஷன் பி. பெரிலியத்தை பொறுத்து பின்வரும் கூற்றுகளில் தவறான கூற்று எது தவறான கூற்றுன்னு பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டு. எப்படின்னா உப்புகள் அரிதாக நீரார் பகுக்கப்படுகிறது. உப்புனாவே கண்டிப்பாக நீரில் வந்து கரையும் தன்மை உடையது. இதில் அரிதாக நல்லா இல்லை, அதை போட்டாவே உப்புனா கரைஞ்சிரும். அப்போ இந்த அரிதாகன்னு வர்றதுனால இது தவறான கூற்று. ஸோ இந்த இடத்துல இது பண்ணிக்கணும். உப்பு எளிதில் நீரில் கரையும். ஆனால் இதில் வந்து எளிதில் கரையாது, அரிதாகத்தான் கரையும்னு இருக்குது. ஸோ இது தவறான கூற்று. நீரில் இட்ட சுண்ணாம்பு தொங்கல் கண்டிப்பாக இது ரொம்ப ஈஸியானது. சுண்ணாம்பு பால். பத்தொம்பது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்து ஒரு வெண்ணிற படிவைத்து அந்த திண்ம பொருள் என்ன அப்படின்னா இந்த sodium hydroxide then C O three. இங்கேயும் அதே தான் வருது, என்ஏஹெச் சிஓ த்ரீ, இங்கேயும் சிஓ த்ரீ இருக்குது. இந்த இந்த ரெண்டும் வேண்டாம். இந்த இடத்துல ஹெச்ன்னு இருக்கு பாரு, கொஸ்டினில் ஹெச்ன்னு இருக்கிறதுனால இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இதோட அசோசியேட் ஆகுது. இங்கே ஹெச் இருக்குது. வேறு மூணு ஆப்ஷன்லேயும் எங்கேயுமே நமக்கு இல்லை. இது ரெண்டுமே நம்ம வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டோம். ஸோ இதுதான் சரியான ஆப்ஷன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இதெல்லாம் பெருசாக இருக்குது, படிச்சு பாரு. கடைசியில் இங்கே என்ன இருக்குது? சேர்மம் பின்னு இருக்குது. இப்போ தமிழில் வந்து ஆ ஆ இ அப்படின்னு எழுதுக்கு. இதே இங்கிலீஷில் எழுதுனா எப்படி எழுதுவோம்? ஏ பி சி டின்னு இருக்கு. இங்கே பின்னு இருக்கா? So B for this one. So இந்த ஆப்ஷன் சரியானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? சீரான இதய துடிப்பை பராமரிப்பதில் பங்களிப்பு எதுவும் இல்லைங்கிறாங்க. தாவரங்களின் பத்து இதெல்லாத்தில் விட இதயம் தான் பெருசு. ஏன்னா தாவரம், அயனி, ரத்தம் இதெல்லாம் விட்டுரு, இதயம் தான் பெருசு. சீரான இதய துடிப்பை கண்டிப்பாக பராமரிக்கப்படும். ஆனால் பராமரிக்கப்படவில்லைன்னு சொல்கிறதுனால இந்த கூற்று தவறான கூற்று. இது பின்வரும் சேர்மங்கள் எது? Blue John Blue John cafe. நாங்கள் ப்ளூ ஜான் கஃபேங்கிற ஒரு இதை வச்சுருக்கிறோம், காஃபி கஃபே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இங்கே இது கஃபே இதை வந்து அப்படி இப்படி படிச்சுக்கோ. ஜிப்சத்தின் வாய்ப்பாடு. இந்த டூ த்ரீ வர்றதெல்லாம் விட்டுறலாம், ஏன்னா நம்ம ஆர்டர் படி எடுக்கிறோம் இல்லையா? ஒன் டூ த்ரீன்னு தான் நம்ம எடுப்போம், ஒன்றை தான் சூஸ் பண்ணுவோம், இதை தாண்டி நம்ம போக மாட்டோம். இப்போ இங்கே ஒன்று, இதுவும் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆகி இங்கே ஒன்று இருக்குது, பட் இங்கே ஆஃப்னெல்லாம் இருக்குது. ஸோ இது நமக்கு வேண்டாம். ஸோ இந்த இதுதான் கரெக்டு. தென் சிஏசி, இதே மாதிரி இங்கே சி இங்கே சி வருது, அதே மாதிரி இங்கே என் இங்கே என் வருது. நைட்ரஜன் இங்கிலீஷில் எழுதிப்பார், நைட்ரஜன். இங்கே என் இருக்கா, லாஸ்ட்லேயே என்ன இருக்கா, அதுதான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதோட அசோசியேட் பண்ணிக்க. மிக குறைந்த வெப்பநிலைப்பு தன்மை. மிக குறைந்தன்னா லீஸ்ட், லீஸ்ட்னா என்ன, மிகவும் குறைவானது. So L for least. So இந்த ஆப்ஷன்.